கொஞ்சம் கூட அவனுக்கு மனுஷங்கிற எண்ணமோ மனிதநேயமோ கொஞ்சம் கூட இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. மிருக குணம் உடையவன் மட்டும்தான் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடியும். அவன் யாராக இருந்தாலும் சரி, அவன் எந்த பெயரை தாங்கியவனாக இருந்தாலும் சரி, எந்த கோலத்தை தாங்கியவனாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாலும் சரி, அவன் எந்த ரூபத்தில் இருந்தாலும் தீவிரவாதி, தீவிரவாதி. தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாது. தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது. அது இது போன்ற அப்பாவி மக்களை, அதாவது தேனிலவுக்கு சென்ற புதுமண தம்பதிகள், சுற்றுலாவுக்கு குடும்பத்தோடு சென்ற மக்கள், இது போன்ற அப்பாவி மக்களை கொலை செய்த எந்த அயோக்கியனாக இருந்தாலும் சரி, அல்லது மாட்டுக்கறி வச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்டு மாட்டுக்கறி வச்சிருக்காங்கிறதுக்காக வேண்டி கொலை செய்த கொடூர மிருகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது 8 வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கோயில் கருவறைக்குள் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த மிருகங்கள், அந்த மிருகத்திற்கு சப்போர்ட் வாங்கி சப்போர்ட் செய்து நீதிமன்ற வளாகத்திலே பேரணி நடத்திய மிருகங்கள், எல்லா மிருகங்களையும் ஒரே தரத்தில் தான் வைக்க வேண்டும். 8 வயசு சிறுமி ஆசிஃபாவை கொலை செய்த மிருகங்களை அதற்கு ஆதரவு தெரிவித்து செய்தார்களே அந்த மிருகங்களா இருக்கட்டும், அல்லது பல்கிஸ் பானு என்ற பெண்ணை குஜராத்திலே கருவறுத்து கற்பழித்து அது கருவில் உள்ள குழந்தையை எடுத்து பாறையில் அடித்து சாகடித்த அயோக்கிய மிருகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தற்போது மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்பதற்காக, மாட்டுக்கறி சாப்பிடுகிறார் என்பதற்காக தேடி தேடி வீட்டினுடைய ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்து, வீட்டுடைய சமையலறை திறந்து பார்த்து கொலை செய்யக்கூடிய வெறிபிடித்த மிருகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சுற்றுலாவுக்கு சென்ற அப்பாவி மக்களை நீ எந்த மதம் என்று கேட்டு கொல்லக்கூடிய மிருகங்களாக இருந்தாலும் சரி, அனைத்துமே ஒரே மாதிரி மிருகங்கள் தான். எல்லாமே மிருகங்கள்.